இப்போ எந்த திருமணமாக இருந்தாலும் உங்களுக்கு விரும்பிய திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அப்போ இந்த இடத்துல கவனம்ன்றது உங்களுடைய கட்டுப்பாடான லைஃப் ஸ்டைலில் தான் இருக்கக்கூடிய உத்தியோகம் அப்படின்றது நீங்கள் ஏதாவது அரசாங்க உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா நிச்சயமாக சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற ஆங்கில புத்தாண்டு எப்படிப்பட்ட சுப சுப பலன்களை தரும் அப்படின்றத பிரசன்னத்தின் அடிப்படையில் பார்ப்போம் இந்த காணொலியில். பிரசன்னத்தின் அடிப்படையில் அப்படின்னம்னாக்கா, பிரசன்னம்னா என்ன அப்படின்னம்னா, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு கூட அவங்களுக்கு ஏதாவது பலன் அறியணும் அப்படின்னம்னாக்கா, உங்களுக்கு பர்த் சார்ட்டே இல்லை அப்படின்னா கூட பலன் அறியணும் அப்படின்னம்னாக்கா பிரசன்ன மார்க்கத்தில் அதுக்கு ஒரு வழி இருக்குது. ஆனால் ஜாதகம் இருக்குது, இப்போ கோச்சாரம் தான் நம்ம அந்த நியூ இயருக்கு உண்டான பர்த் சார்ட்டை நம்ம கன்சிடர் பண்ணுறோம். அப்போ அந்த இடத்துல பிரசனத்தோட தன்மையில் எப்படிப்பட்ட சுப சுப பலன் ஒவ்வொரு ராசிக்கும் மேசம் முதல் மீனம் வரைக்கும் இருக்கக்கூடிய 12 ராசிக்கும் இருக்கும் அப்படின்றதும், அதோடு சேர்ந்து அஷ்டவர்க்க பரலின் அடிப்படையில் அந்த ஆண்டு பிறப்புன்றது எப்படிப்பட்ட பலன்களை பெறுது ஒவ்வொரு பாவமும், அப்போ எந்த மாதிரியான தன்மைகளும் அனுகூலமான பலன்கள் இருக்கும் அப்படின்றதையும் துல்லியமாக நம்மளால் கணிக்க முடியும். அந்த வகையில் மேச ராசி, ரிஷபராசி, மிதுன ராசி. இப்போ மேசம் ரிஷபன்றது நேற்று முந்தானத்தும் போட்டோம். இப்போ மிதுன ராசிக்கு இந்த ஆண்டு பிறப்பு எப்படி இருக்கும் அப்படின்னம்னா, உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல தான் செவ்வாய். செவ்வாய் யாருனாக்கா 6க்கும் 11க்கும் உடைய அதிபதி. அவர் 2ஆம் இடத்துல இருக்கார். 31 பரல்கள் கடகராசியில் இருக்குது. ஒன்று. அப்போ குடும்பஸ்தானம் நல்லா இருக்கும், தனஸ்தானம் நல்லா இருக்குது, வருமானம் வரக்கூடிய வழிகள் நிறையா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ வேலைன்றது ஒரு பெரிய அளவில் சேஞ்சஸ் இருக்கானாக்கா தாராளமாக உறுதியாக இருக்குது. ஏன்னாக்கா அந்த செவ்வாயின்றது சனிசாரம் பெற்ற தன்மையில் இருக்கார். சனி ராசிக்கு 4ஆம் இடத்துல அம்ச ரீதியாக இயங்குற மாதிரி சனி வந்து பூசம் நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் இருக்கார். அப்போ உங்கள் அம்சத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட கன்னி ராசிக்கு தான் அந்த செவ்வாய் அப்போ அந்த ரோல் ப்ளே பண்ணுவார். அப்போ சொத்து சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு ஆதாயங்கள் பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ கடன்கள் வழி நீங்கள் ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது மிதுன ராசி நேயர்கள். அதே நேரத்தில் 4ஆம் இடத்துல இருக்கிற கேது, 4ஆம் இடத்துல இருக்கிற கேது மூணாம் அதிபதியான சூரியனுடைய சாரத்தில் தான் அப்போ பயணிக்க போகிறார். அப்போ 3ஆம் இடத்துக்கு 4 3 சம்மந்தப்பட்டாலே சொந்தங்களில் கொஞ்சம் சிக்கல்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளோ அல்லது சொந்தங்களை விட்டு விலகி வர்றதுக்கான வாய்ப்புகளோ இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னாலும் உங்களுடைய சொத்துக்களை ஏதாவது விற்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ சொத்துக்களை விற்கிறதுக்கான சூழல் ஏற்படுது அப்படின்னம்னா நீங்கள் அதுக்குண்டான ஏதாவது வேறு இன்வெஸ்ட்மெண்ட்டு ரெடி பண்ணுங்கள். அதாவது இந்த இடத்த கொடுத்துட்டு இன்னொரு இடத்த வாங்குறது, இல்லை இந்த வீட்டை கொடுத்துட்டு இன்னொரு வீட்டை வாங்குறது. அப்போ ஒரு பொருள் போகுது, அதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு கையை விட்டு போகுது, இன்னொரு ப்ராப்பர்ட்டி வர்றதுக்கான வாய்ப்புகளை பெறுது. அப்போ இந்த இடத்துல கடன் இருக்குனாக்கா கடனை கழிக்கிறதுக்காக ஒரு சொத்தை காலி பண்ணுறதை காட்டிலும் ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்குறதுக்காக, ஒரு ப்ராப்பர்ட்டியை அக்யூமுலேட் பண்ணுறதுக்காக ஒரு சொத்தை இழக்கிறது நல்லது. ஏன்னா இடப்பெயர்ச்சி அப்படின்றது உங்களுக்கு உறுதியாக இருக்குது. ஏன்னா 9ஆம் பாவம் தான் இயங்க போகுது. ஏன்னா 9ஆம் இடத்துல உங்களுடைய 5 குடையவன் 9ல் இருக்கான். யார்? சுக்கிரன்.
அந்த இடமும் உங்களுக்கு 29 பாகைகள், அதாவது 29 பரல்கள் வாங்குது. அப்போ உங்கள் ராசி ரீதியாக இருக்கக்கூடிய மிதுனத்துக்கு எவ்வளோ பரல் இருக்குனாக்க 26 தான் இருக்குது. அப்போ சும்மா நீங்கள் ஒரு டம்மி பீஸ் தான். இப்போ உங்களை இயக்கிறது மற்றவங்க இயக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ யார் இந்த இடத்துல அதிகமாக பரல் வாங்குறாங்கனாக்க 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் 31 பரல்களை பெறுது. அதேமாதிரி 4ஆம் இடத்துல இருக்கிற கேது 33 பரல்களை பெறுது. அதே நேரத்தில் 4 குடை வந்து உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்கார். அவரும் புதன், அவர் 2 2 அதாவது 22 பரல்கள் தான் பெறுறாங்க. அப்போ உங்கள் ராசி அதிபதியே உங்களுக்கு 6ஆம் இடத்துல போய் மறையிறதும், அப்போ உங்களுடைய பேச்சுன்றது பெருசாக சர்வேல் பண்ண முடியாமல் போகிறதும் இந்த தன்மைகள் இருக்கு. ஆனால் உங்களுடைய ஹார்ஸான பேசுகள், உங்களுடைய யார் அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இந்த செவ்வாய் தான் 2ஆம் இடத்துலேருந்து செய்யும். அப்போ செவ்வாய் 2ஆம் இடத்துலேருந்து ஹார்ஸாக பேசுது அப்படின்னம்னாக்கா நீங்கள் வந்து உங்களுடைய அடிக்கடி கோவப்படுற குணங்கள் அதிகமாக வெளிப்படும். அதை கொஞ்சம் குறைச்சிக்கங்க. அதான் ஏன்னாக்கா உங்களுக்கு 33 பரல்கள் பெறுது 2ஆம் இடம் அப்படின்றப்ப அதில் செவ்வாய் வேறு இருக்கார், சனிசாரம் பெற்ற தன்மையில் இருக்கிறப்போ சதா பொய் சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுது. ஆனால் செவ்வாய் சனியோட சம்மந்தப்பட்ட தன்மையெல்லாம் 2ஆம் இடத்துல இருந்தாலே ஏதோ ஒரு உத்தியோக வழி உங்களுக்கு ஆதாயங்கள், ப்ராப்பர்ட்டி வழி ஆதாயங்கள் இருக்குது. அப்போ ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டி விற்று வரக்கூடிய லாபம், அல்லது பூர்வீக சொத்துக்கள் இருந்துச்சுனாக்க, ஏன்னா 5ன்றது பூர்வீக சொத்து, அந்த சுக்கிரன் இருக்கிறது 9ல் இருக்கார், சனியோட சேர்ந்துருக்கார். அப்போ அந்த இடத்துல 29 பரல்கள் இருக்குது அப்படின்றப்ப இந்த இடத்துல சனி சாரம் பெற்ற செவ்வாய் தான் உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். அப்போ பூர்வீக சொத்து வழி ஆதாயங்கள் இருக்குது. அப்போ இது வரைக்கும் பங்கு பிரிக்காத தன்மையில் சொத்து இருந்துச்சுனாக்க இந்த 2025ன்றது வழக்கு வரைக்கும் போனால் கூட அதெல்லாமே சரி கட்டி அதெல்லாம் வழக்கு தீர்ந்து போய் அல்லது நீங்களே பேசி ஒரு பஞ்சாயத்து பண்ணி முடிவு பண்ணி அதுக்குண்டான ப்ராப்பர்ட்டிக்கு உண்டான வேல்யூ உண்டான அமௌண்ட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 7ஆம் இடத்துல சந்திரன் மற்றும் சூரியன், உங்கள் 2 கூட 7ல் இருக்கிறதும் அதே மாதிரி 3ஆம் அதிபதி சூரியன் 7ல் இருக்கிறதும் 2 பேருமே இதில் கவனமாக பார்த்துக்கணும். சுக்கிரனுடைய சாரத்தில் தான் இருக்காங்க. சுக்கிரன் உங்களுக்கு பெஸ்ட்டு நல்ல ஒரு ஃபெல்லோ. சுக்கிரன்றது உங்களுக்கு நட்பு பெற்றுக்கோள், 5ஆம் அதிபதி, அவர் இருக்கிறது 9ல் இருக்கார். ஆனால் இந்த 2 கோள்களுமே உங்களுடைய 5 அதிபதி சாரத்தில் தான் உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்குது. அப்போ இது வரைக்கும் திருமண தடை அப்படின்னு ஒன்று இருந்துச்சுனாக்க இந்த 2025 தீர்த்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது இல்லை டிஸ்பியூட்டான தன்மையில் இருக்கும், எனக்கு மறுமணத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா மறுமணம் அப்படின்னு சொல்லக்கூடியது 9ஆம் இடம். அந்த 9ஆம் இடத்துல 7 குடைவன் இருக்கக்கூடிய சாரம் அதிபதி யாருனாக்கா உங்களுக்கு 7 குடைவன்னாக்கா குரு. குரு இந்த இடத்துல யார் சாரத்தில் இருக்காருனாக்கா ரோகிணி நட்சத்திரத்தில் தான் இருக்கார். அந்த ரோகிணிக்கு அதிபதி 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் தான். இந்த இடத்துல அவர் ரெண்டுமே சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கிறதுனால அப்போ 5 7 9 கனெக்ட் ஆகுது. இந்த இடத்துல உங்களுக்கு 11 கூடிய செவ்வாய் 2ஆம் இடத்துல இருக்கிறதுன்றது இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு இந்த ஆண்டு 2025ன்றது மறுமண திருமணங்கள் நிறைய மிதுன ராசி நேயர்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ இது வரைக்கும் டிலே ஆகிட்டே இருக்குது, எவ்வளோ வரன்கள் பார்க்குறோம், பட் ஸ்கிப் ஆகிட்டே இருக்குது. நல்ல நேரம் வரல, இந்த நேரம் வரல, கல்யாண நேரம் வரல, குரு பார்வை இல்லை, இந்த பார்வை இல்லை, அந்த பார்வை இல்லைன்னு நிறையா ஸ்கிப் பண்ணுது. எந்த ஜோசியர்கிட்ட போனாலும் எந்த இப்போ ஜாதக பொருத்தம் பார்த்தாலும் இந்த பொருத்தம் இல்லை, பொருத்தம் இருக்குது, பொருத்தம் இருக்குன்னம்னாக்கா அப்ரோச் பண்ணோம்னாக்கா அது விலகி போகுது, அல்லது முடிஞ்சிருச்சுன்றாங்க, அல்லது அவங்க வந்து இப்போதைக்கு எங்கள் ஜோசியர் வந்து தள்ளி போகணும்னு சொல்கிறாங்க. ஏதோ சம்படி ரீசன், அதாவது உங்களுடைய ஜாதகம் உங்களுக்கு பொருந்ததோ பொருந்தலையோ ஒரு ரீசன் உங்களுக்கு வச்சுருக்காங்க. இந்த மாதிரி தன்மையில் தான். அப்போ நீங்களாக வலுக்கட்டாயமாக ஒரு வரனை பிடிச்சி முடிச்சாதானே ஒழிய அந்த மாதிரி இருந்துச்சு லாஸ்ட் இயர் வரைக்கும், இந்த 2024 வரைக்கும். ஆனால் இந்த 2025ன்றது மறுமண திருமணங்கள் நிறைய நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நிறைய நேரம்னா இது வரைக்கும் பிரேக்கப் ஆயிடுச்சு, அல்லது டிவோர்ஸ் ஆயிடுச்சு, அல்லது செப்பரேஷனாக இருக்கும், இது வந்து மீண்டும் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா மீண்டும் சேர்வதுக்கு ஒன்று செப்பரேட் ஆனவங்க, அதாவது செப்பரேட் ஆனவங்க மறுமணத்துக்கான வாய்ப்பு உள்ளவங்க திருமணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். அல்லது பிரிந்தவங்க இப்போ வரைக்கும் டிஸ்பியூட்டில் இருக்கும் அப்படின்றப்ப 8ஆம் இடத்துக்கு அதிபதி தான் 9ல் இருக்கார். அப்போ இது வரைக்கும் செப்பரேஷனாக இருக்கும், பட் டைவர்ஸ் எங்களுக்குள்ளே நடக்கலை. பட் இப்போ இருக்கிறப்ப நாங்கள் ரீயூனியன் ஆகுமா, ரீஜாயின் பண்ணுவோமா அப்படின்னா தாராளமாக பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் தான் உங்களுக்கு கலத்திரக்காரகன்றது தாண்டி உங்களுடைய மனோகாரகன் அவர். சந்திரன் தான் மனோகாரகன், மனோகாரக கோள் அது சந்திரன். அவர் 7ஆம் இடத்துல இருக்கார். அதுவும் யாரு கூட ஏன்னா 5 கூடைய சாரப்பட்ட தன்மை. அப்போ எந்த திருமணமாக இருந்தாலும் உங்களுக்கு விரும்பிய திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. இதில் 3ஆம் இடத்துக்கு அதிபதி யாருன்னா சூரியன். அவர் தான் கம்யூனிகேஷன் பண்ணக்கூடிய தன்மை. அப்போ அது வந்து விரும்ப திருமணமே உங்களுக்கு அது அரேஞ்ச் மேரேஜாக கன்வெர்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நீங்கள் தைரியமாக காதலிச்சா கூட அதை வீட்டில் சொல்லி டிக்ளேர் பண்ணி அதை மேரேஜ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள். அப்போ இது வரைக்கும் தேங்கியிருந்த மிதுன ராசி நேயர்களுக்கெல்லாம் டோட்டலாக ரிலீஃப். அதாவது இது வரைக்கும் மேரேஜ் ஆகலை, மேரேஜ் தள்ளி போகுது, எப்போ திருமணம், இது நிறையா வரங்கள் பார்த்துட்டோம், வருஷம் கடந்து போச்சு, 30 தாண்டியாச்சு, 30+ ஆயிடுச்சு, 20+க்கெல்லாம் இப்போ மேரேஜ் ஆகிட்டு இருக்கு, நான் 30+ ஆகிட்டேன், ஆகாமல் இருக்கேன் அப்படின்னம்னாக்கா இந்த 2025ன்றது அது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்குது. இது வரைக்கும் இருந்தது போதும், உன்னுடைய பிரம்மச்சரிய லைஃப் போதும், இனிமேல் உங்களுக்கு கிரகஸ்த லைஃப் தான் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி இயற்கை தரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த இது இன்னொன்று என்ன கவனமாக பார்க்கணும் அப்படின்னம்னாக்கா இந்த இடத்துல சலனங்கள், மனச்சலனங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல உங்களுடைய லைஃப்பை கெடுத்துக்கூடாது. ஏன்னா லக்னாதிபதி 6ல் போய் மறையிறதுன்றது உங்களை அறியாமலே உங்களை பயன்படுத்துறதுக்கு நிறையா வாய்ப்புகள் மற்றவங்களுக்கு இருக்குது. அப்போ கொஞ்சம் இந்த இடத்துல லக்னாதிபதி வீக்காக இருக்கார், உங்கள் ராசியாதிபதி வீக்காக இருக்கார், 6ஆம் இடத்துல மறைவுபட்டிருக்காரு, அது 6ஆம் இடத்துல இருக்கிற இடத்துலையும் 22 பரல் தான் இருக்குது அப்படின்னோம்னா உங்களுக்கு ஸ்டஃப்பு கம்மி. அப்போ உங்கள் மேலே பழியை போட்டு உங்களை அடையிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். அதை கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா உங்களுக்கு 5ஆம் அதிபதி உச்சம் பெற்ற தன்மை, நீங்கள் யதார்த்தமாக பழகிறது, மற்றவங்களுக்கு அதை ஆதரவாக எடுத்துக்கிட்டு தன்னுடைய அனுகூலமான தன்மையை எடுத்துக்கிட்டு உங்கள் மேலே அவங்க கொஞ்சம் அதாவது உரிமை கொண்டாடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ அடுத்தவங்க மேலே நீங்கள் சிலாகிதம் படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஒரு மனக்கறக்கம் தானே. இதில் வந்து அடுத்தவங்க மேலே நம்ம வந்து ஒரு ஒரு மையம் கொண்டுறது, ஒரு மையல் கொண்டுறது அப்படின்றது ஒரு சாதாரண ஒரு விஷயம். இது 5 கூட எப்பயுமே மிதுன ராசி நேயர்களுக்கு 5ஆம் அதிபதி எப்படி இருக்காரு, உங்களுடைய மனோநிலை எப்படி இருக்கும் அப்படின்னோம்னா சுக்கிரன் தான் சொல்லணும். சுக்கிரன் இந்த இடத்துல செவ்வாய் சாரம் பெற்ற தன்மையில் இருக்கப்ப உங்களால் ஒரு ஒரு திடமான தன்மையை முடிவெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. செவ்வாய் 2ஆம் இடத்துல தான் இருக்காருனாக்கா ஒரு திருமணமாக இருந்தால் கூட தடைப்பட்ட திருமணங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். அதே நேரத்தில் அடுத்தவங்க மேலே உங்கள் மேலே அடுத்தவங்க ஆதிக்கம் கொள்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதை கொஞ்சம் அதாவது நீங்கள் எவ்வளோ தான் வெளி உலகத்தில் பெரிய ரோல் ப்ளே பண்ணக்கூடிய ஒரு பர்சனாக இருந்தால் கூட இன்னும் இன்டர்னல் லைஃபு இல்லற வாழ்க்கை அப்படின்னு வரப்ப அவங்களுக்கு நீங்கள் ஃபுல், அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை நீங்கள், உங்கள் மேலே தப்பே இல்லைன்னா கூட அவங்க மேலே தான் அவ்வளோ தப்பு இருந்தால் கூட அவங்க சொல்கிறத நீங்கள் கேட்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அல்லது அதிகபட்சம் நீங்கள் மௌனமாக இருந்து ஸ்கிப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல உங்களுக்கான, அதாவது உங்களை பொறுத்த வரைக்கும் சரி போதும் இப்படியே இருந்துட்டோம்னா நல்லது பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதிகபட்சம் தனிமையை தான் அதிகமாக விரும்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். காதல் அதிகமாக செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ புதிய நபர்கள் உங்களுடைய லைஃப்குள்ளே என்ட்ராகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதெல்லாமே கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. ஏன்னா இந்த இடத்துல சனி வீட்டில் இந்த சுக்கிரன் இருக்கிறதும் உங்களுடைய 9ஆம் இடமாக அந்த இடம் அமையிறதும் சனியும் சேர்ந்தே இருக்கிறதுனால அது இந்த செவ்வாய் சாரத்தில் தான் அந்த சுக்கிரன் இருக்கார். அப்போ உங்களை வந்து அதிகாரம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளோ அல்லது உங்களை அவங்க வந்து சும்மா ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக கூட அவங்க உங்களை யூஸ் பண்ணியிருக்கலாம். அப்போ நீங்கள் வந்து உங்களை யாரும் என்டர்டைன்மெண்ட்டாக யூஸ் பண்ணாத அளவுக்கு பார்த்துக்கிறது பெஸ்ட்டு. அப்போ நீங்கள் வந்து சோசியலாக பழகுறேன், சோசியலாக ஏதோ நான் வந்து ஃப்ராங்காக தானே இருக்கேன், நான் ரொம்ப ஃப்ராங்காக தானே பிஹேவ் பண்ணுறேன், பழகுறேன், போகிறேன், வரேன், இதே ஏன் இப்படி தப்பாக எடுத்துக்கிறீங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் மென்ஷன் பண்ணி அதுக்கப்புறம் ப்ளேம் பண்ணுறது பிரயோஜனம் இல்லை, அர்த்தம் இல்லை. ஏன்னா அதுக்கு முன்னாடியே வருமுன் காப்பது ரொம்ப ரொம்ப உசித்தமானது. அப்படின்றப்ப இந்த இடத்துல இந்த ஆண்டு 2025ன்றது உங்களை மற்றவங்க கையாளுறதுக்கு முன்னாடியே நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. அதுக்கப்புறம் லைஃப்பை தொலைச்சதுக்கப்புறம் நீங்கள் ஃபீல் பண்ணுறது அர்த்தமே இல்லாத தன்மை. ஏன்னா திருமண வாழ்க்கைன்றது என்ட்ராயிடுங்க உடனே பேசிக்காகவே. ஏன்னா நிறைய வாய்ப்புகள் வந்துக்கிட்டே இருக்கும். அப்படின்றப்ப ஃபர்ஸ்ட்லேயே என்ட்ரு ஆகிட்டிங்கனாக்க 25 முடியறதுக்குள்ளே உங்களுடைய பீஸ்ஃபுல்லான செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா 3ல் இருக்கிற கேதும் 4ல் இருக்கிற கேதும் 3ஆம் இடத்துக்கு வந்துடுவார். 3ஆம் இடத்துக்கு அதிபதி சாரம் தான் பெறார் இப்போ. அப்போ 3ஆம் இடத்துக்கே வந்துட்டாருனாக்கா 3ல் கேது இருக்கிறது பெஸ்ட்டு ஒன்று. இன்னொன்று 7ஆம் இடத்துல சந்திரன் சூரியன் இருக்கிறது பெஸ்ட்டு. 6ஆம் இடத்துல மறைவு பெற்ற புதன் இருக்கிறது பெஸ்ட்டு. உங்கள் ராசியாதிபதி 6ல் மறையிறார ஒழிய அப்போ அறிவு கூர்மைன்றது அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பும், அது சுயசாரம் பெற்ற தன்மையில் அவரும் கேட்டை 3 அப்படின்றப்ப 9ஆம் பாவத்தை தான் அம்ச ரீதியாக இண்டிகேட் பண்ணுவார். அப்போ 9ன்றது இடப்பெயர்ச்சி, வேலை வாய்ப்பு மாற்றம், வேலையில் ஏதாவது ஒரு பெருசாக நீங்கள் செய்யணும் அப்படின்னா கூட பெரிய அளவில் மாற்றம் இருக்கும். அல்லது நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ப்ரொமோஷனாக இருக்கட்டும், டிரான்ஸ்ஃபராக இருக்கட்டும், எல்லாமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ இந்த இடத்துல கவனம்ன்றது உங்களுடைய கட்டுப்பாடான லைஃப் ஸ்டைலில் தான் இருக்க ஒழிய ஏதோ ஏனோ தானம் லைஃப்பை நீங்கள் என்ஜாய் பண்ணீங்கன்னாக்கா நிச்சயமாக அதுக்கப்புறம் 2025 முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணுறதுக்கு மாதிரி. ஏன்னா இந்த இடத்துல பிரேக்கப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய வந்துடும். ஏன்னா தோல்வி விடுற காதலை தான் நீங்கள் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ ஆல்ரெடி காதலிச்சிங்கனாக்கா அதை வந்து நம்ம கன்வெர்ட்டாக ஆகிடுங்க மேரேஜுக்குள்ளே. ஆனால் புது நியூ ஒன்குள்ளே போகிறப்ப ரொம்ப அவங்களுடைய ஜாதகத்தையும் பாருங்கள், அவங்களுக்கு லவ் மேரேஜ் சக்ஸஸ் ஆகுமா அப்படின்றத யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் செய்யுங்க. அது உங்களுக்கான சரியான தன்மையாக இருக்கும். உங்களுக்கான வாழ்க்கை உங்களுடைய ஜாதகத்தில் தெரியும். உங்களுடைய மேரேஜ் லைஃப்ன்றது காதல் வாழ்க்கையா அல்லது அரேஞ்ச் மேரேஜா அப்படின்றது தெரியும். அதை டிபெண்ட் பண்ணி அதுக்குள்ளே பெருசாக நம்ம இன்வால்வ் பண்ணிட வேணாம். ஏன்னாக்க காதல் தோல்விரும்னு தெரிஞ்சால் நம்ம ஏன் காதலிக்கணும்? அது அல்லது சும்மா என்டர்டைன்மெண்ட்டாக எடுத்துகிட்டு நம்ம போட்டால் மூவ் ஆகிடலாம். அதுக்கப்புறம் அரேஞ்சு தான் அப்படின்னோம்னாக்க அரேஞ்ச் பண்ணவங்களை நீங்கள் காதலிங்க, அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னாக்கா அந்த டைம்ன்றது மிதுன ராசி நேயர்களுக்கு ரொம்ப எதை எடுத்தாலும் சலன தன்மை தான். ஏன்னாக்க இந்த இடத்துல சுக்கிரன்றது எந்த சாரத்தில் இருக்காருன்றது தான் முக்கியம். அவர் வந்து அசுப சாரத்தில் இருக்கார். சுக்கிரன் செவ்வாயின்றது பகை. அப்போ நீங்கள் யாரை சூஸ் பண்ணுறீங்களோ அந்த நபர் தவறாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். உங்களை மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் பெறுவீங்க. இந்த இடத்துல அதே நேரத்தில் 10ஆம் இடத்துல இருக்கிற ராகு, வேலை வழி மாற்றத்தை தரக்கூடிய ராகு உங்களுக்கு அட் ப்ரெசண்ட்டு உங்களுக்கு 9ஆம் இடத்துக்கு சேஞ்ச் ஓவர் ஆகிறாரு மே மாதத்துக்கு பிறகு. அப்போ 9ஆம் இடத்துக்கு வந்தாருன்னா தந்தைக்கு கொஞ்சம் அனுகூலமற்ற தன்மை இருக்கும். தந்தைக்கு தோஷத்தை தரதோ அல்லது தந்தை விட்டு விலகி இருக்கிறதுக்கான வாய்ப்போ, தந்தை விட்டு விலகி நீங்கள் ஹாஸ்டல் மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்போ, இந்த மாதிரிலாம் தன்மையில இருக்கும். அது கொஞ்சம் கவனமாக பாருங்கள். ஏன்னா ராசிக்கு குரு வர்றது, ஜென்ம குரு வனவாசம் அப்படி மாதிரி இருக்கிற இடத்த விட்டு அதிகபட்சம் இந்த மிதுன ராசி நேயர்கள் ஒன்று மேரேஜ் ஆகி வெளியே போகணும், இல்லைனாக்க வேலை வழி வெளியே போகணும், அல்லது படிப்பு வழி ஹாஸ்டலுக்கு வெளியே போகணும். அப்போ இருக்கிற இடத்துக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஏன்னா ராசியாதிபதி புதனும் உங்களுக்கு 6ஆம் இடத்துல தான் சுயசாரம் பெற்ற தன்மையில் வலிமையாக இருக்கார். அந்த சுயசாரம்ன்றது 9ஆம் பாவத்தை தான் அவர் இண்டிகேட் பண்ணுறாரு. இண்டிகேட்னாக்கா ஐ மீன் கேட்டை 3 அப்படின்றது உங்களுக்கு அம்ச ரீதியாக பார்த்தோம்னா 9ஆம் இடத்தை தான் விழும், கும்பத்தை தான் விழும். அப்படின்றப்ப இந்த இடத்துல நீங்கள் என்னென்னா ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் வேலை வழி படிப்பு வழி வெளியே போகிறதுக்கான வாய்ப்பு, பெண்ணாக இருந்தீங்கன்னாக்க வேலை வழி வெளியே போகிறதுக்கான வாய்ப்பு, திருமண வழி வெளியே போகிறதுக்கான வாய்ப்போ, அல்லது உங்களுடைய படிப்பின் ரீதியாக நீங்கள் ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறதுக்கான வாய்ப்பை பெறுவீங்க. அப்போ உத்தியோகம் அப்படின்றது நீங்கள் ஏதாவது அரசாங்க உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா நிச்சயமாக சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல வந்து அவர் சந்திரன் 7ஆம் இடத்துல இருக்கிறதும், அதே நேரத்தில் புதன் அப்படின்றது 5ஆம் இடத்துல சுயசாரம் பெற்ற தன்மையில் வலிமையாக இருக்கிறதும், எப்பயுமே மறைந்த புதன் நிறைந்த அறிவு செல்வத்தை தருவார். அதாவது நிறைய அறிவு இருக்கும் மறைந்த புதன். அப்போ 3, 6, 8, 12லலாம் இருந்துச்சு புதன் அப்படின்னம்னாக்கா மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு நாலேஜ் தரும். மறைந்த புதன் தான் நிறைந்த அறிவு, மறைப்பொருள், அதாவது மற்றவங்களுக்கு தெரியாத ஒரு ரகசியமான தன்மைகள், ரகசியம்னாக்கா தெரியாதனாக்க நூட்களில் இருக்கும், அவங்க படிக்க மாட்டாங்க. அப்போது நீங்கள் படித்ததையே நீங்கள் படித்து சொல்கிறதையே அவங்க உச்சுக்கொட்டு கேட்பாங்க, ஓ இவ்வளோ நாலேஜ் இருக்க இந்த பையனுக்கு இந்த பொண்ணுக்கு அப்படின்ற. அப்போ என்னன்னாங்க ஆல்ரெடி நீங்கள் நிறைய படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது, நிறைய கேட்கறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த ஆண்டுன்றது நிறைய பயில்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அப்போ உத்தியோகத்தின் அடிப்படையில் நீங்கள் மேல் அதாவது பதவி உயர்வு பெறதுக்கான வாய்ப்பும், படிப்பு ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்துலையே உங்களுடைய ஸ்கேலை உயர்த்துறதுக்கு, உங்களுடைய மேலாண்மை தன்மையில் வாழ்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த டைம் 2025ன்றது ஒரு ஃபினான்சியலாகவும் பெரிய அளவில் நீங்கள் சுவிட்ச் ஓவர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ஒரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் அடுத்த ஸ்டேஜுக்கு லெவலுக்கு ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ சின்ன சின்ன சிற்றின்பத்துக்கு ஆசைப்பட்டீங்கன்னாக்கா பெரிய அளவில் உங்களுடைய கோல் டார்கெட்டு மிஸ் ஆகிடும். ஏன்னா உங்களை யூஸ் பண்ணுறது அப்படின்றது உங்களுக்கு மற்றவங்க வந்து உங்களை என்டர்டைன்மெண்ட்டாக யூஸ் பண்ணிட்டு போயிட்டாங்கனாக்கா உங்களுக்கு பெரிய லாஸ் உங்களுக்கு தான். அப்போ 2025ன்றது கொஞ்சம் கவனமாக இருக்கிறதுக்கு நல்லது. ஏன்னா 4ஆம் இடத்துல இருக்கிற கேது 3ஆம் இடத்துக்கு வந்துட்டாரு, 4 கூடையும் 6ல் தான் இருக்கா அப்படின்னம்னாக்கா யாருக்கு தெரிய போகுது? பழமையான வாழ்க்கை, பழைய வாழ்க்கை அப்படின்றது மாதிரி யதார்த்தமாக இருந்துடாதீங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா முற்பகல் செய்யும் பிற்பகல் விளையும் தீதும் நன்றும் பிறர்தர வாரா மாதிரி உங்களுடைய லைஃப்பை நீங்கள் தான் தீர்மானிக்க போகிறீங்க. அப்போ கவனமாக இருக்க வேண்டியது mithunam. உங்களுக்கு யார் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும் அனலைஸ் பண்ணுங்கள். ஏன்னா சந்திரன் சூரியன் ரெண்டு பேருமே சுக்கிரன் சாரம் பெற்ற தன்மையில் 7ஆம் இடத்துல இருக்கிறதுன்றது எல்லாருமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப விருப்பமான தன்மையில் தான் பேசுவாங்க, பழகுவாங்க, எல்லாமே செய்வாங்க. உங்களுக்கு சட்டு சட்டுன்னு கோபமும் வரும். 2ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாயும் சனி சாரம் பெற்ற செவ்வாயும் சமாளிக்கிறது தான் பார்ப்பீங்க. உங்களோட பேரண்ட்ஸ் சொல்கிறத நீங்களே சமாளிப்பீங்க. உங்களுடைய ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே இருக்கக்கூடியது ஒருத்தருக்கு ஒருத்தர் மறைவு வாழ்க்கை வாழ்றதுக்கான வாய்ப்புகள் பெறுவீங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது பெஸ்ட்டு. ஏன்னா 2025 அப்படின்றது நீங்கள் எப்படி லைஃப்பை நீங்களாக எடுத்துகிட்டு போகிறீங்க, உங்களுடைய ஃப்யூச்சர் லைஃப் எப்படி இருக்கணும் அப்படின்றது உங்களுடைய கேரியரும் உங்களுடைய கேரக்டரும் தான் டிசைன் பண்ணும். அந்த கேரக்டர் எப்படி டிசைன் பண்ணுதோ அதன் பேஸில் தான் உங்களுடைய கேரியர் அமையும். அந்த கேரியர் பேஸில் தான் உங்களுடைய லைஃப், அதாவது உங்களுடைய ஐக்கான் பெரிய அளவில் பேசப்படும். இந்த மாதிரி இருக்கும். ஏன்னா ராசியாதிபதி போய் 6ல் போய் மறையிறதுன்றது நீங்கள் சைலண்ட்டாக இருந்தால் கூட பெரிய அளவில் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய சந்தர்ப்பங்கள் வரும். அப்போ உங்களை அடையாளப்படுத்துறதுக்கு, உங்களை யார் அப்படின்றத ஐடென்டி பண்ணுறதுக்கு, உங்களுடைய சமூகத்தில் நீங்கள் காட்டுறதுக்கு நீங்கள் யார் அப்படின்றது மிகப்பெரிய அளவில் இந்த 2025ன்றது இருக்கும். அப்போ நீங்கள் உங்களுக்கான ஐக்கான், உங்களுக்கான ஐடென்டி பெரிய அளவில் பேசப்படும் பொருளாகவும் பேசப்படும் நபராகவும் இருக்க போச்சு பட்சத்தில் உங்களுடைய இன்டர்னல் லைஃப்பை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கங்க. அது நிச்சயமாக உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை தரும். இந்த காணொலி பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கும் பட்சத்தில் கமெண்ட் பாக்ஸ்லேயே உங்களுடைய date of birth, time of birth, place of birth மற்றும் உங்களுடைய கேள்விகளை பதிவிடுங்க. அதிலே நான் பதிலளிக்க ட்ரை பண்ணுறேன். இது இல்லாமல் உங்களுடைய ஜாதகத்தை பர்சனலாக டீட்டெயிலாக பார்க்கணும் அப்படின்னோம்னாக்கா திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு உங்களுடைய date of birth, time of birth, place of birth மற்றும் உங்களுடைய கேள்விகள் என்னவோ அதையும் மெசேஜ் பண்ணுங்கள். நான் நிச்சயமாக அதுக்குண்டான ஃபார்மாலிட்டிஸ் என்னன்றதை மெசேஜ் பண்ணுவாங்க ஆஃபீஸ்லேருந்து. அதை நீங்கள் கீப்பப் பண்ணும் பட்சத்தில் நான் டீட்டெயிலாக உங்களுக்கு வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பி வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.